நாவல் பழம் தந்து ஞானத்தமிழ் கேட்ட கந்தாவடி வேலா என்னப்பன முருகா, உனக்காக தமிழ் பாடல் பல பாடினேன். இருந்தாலும் இதமாக நீ கேட்க ஒரு பாடல் இப்போது நான் பாடுவேன் பாடுவேன் முருகா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
யாரும்மா இது?
தெரியலடி. யாருமா நீ? கைய விடு.
மேடம், என்ன தெரியல உங்களுக்கு?
தெரியலமா. யார் நீ?
நல்லா பாருங்க, என்ன தெரியல?
தெரியலமா. நீ யாருன்னு சொல்லு.
நல்லா பாருங்க, என்ன தெரியல?
ஞாபகம் இல்லம்மா. என்னன்னு சொல்லு.
மேடம், போன மாசம் நீங்க கோயிலுக்கு வந்தீங்கல்ல?
ஏய் பாப்பா, இங்க வா. ஏய் உன்னதாண்டி, இங்க வா. உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன?
குகஸ்ரீ மேடம்.
வேற ட்ரெஸ் போட வேண்டியது தானே? ஃபுல்லாவே கிழிஞ்சு போயிருக்கு.
வேற இல்ல மேடம்.
என்ன படிக்கிறம்மா?
ஆறாவது மேடம்.
ஏய் இரு பாப்பா, வரேன், ஒரு நிமிஷம் இரு. ஏய், பாப்பாவோட ட்ரெஸ் இருக்குல்ல, அது போய் எடுத்துன்னு வா போ. இனிமே இத போடாதம்மா, இந்தா இத போட்டுக்கோ.
Thanks madam.
ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கு மேடம்.
ஏய், நீயா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு மேடம். நீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்டி.
அம்மா, எப்படி இருக்கா பாரா, அடையாளமே தெரியல, அழகா இருக்கா.
ஓகேடி, நல்லா படி. ஸ்கூலுக்கு போறியா? நல்லா படி.
சரிங்க மேடம்.
போயிட்டு வரேம்மா, பத்திரமா இரு.